Good morning to all. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Splendid Leading. இந்த காணொளியில் ஆறாம் வகுப்பு சமச்சீர் கல்வி சமூகவியல் பாடத்தில் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்களை பற்றி பார்ப்போம். இந்த வினாக்கள் அனைத்தும் உங்களுக்கு போட்டித் தேர்வு தயாரிப்பிற்கு பயன்படும். 6500 ஆண்டுகளுக்கு பழமையான நாகரிகத்தின் நகரம் ஈராக். இவற்றுள் கீழ்கண்டவற்றுள் எது தமிழக நகரம்? காஞ்சிபுரம். வங்காள விரிகுடாவுடன் தொடர்பில்லாத நகரம் எது? மதுரை. பூம்புகார், கொற்கை மற்றும் காஞ்சி ஆகியவை வங்காள விரிகுடாவுடன் தொடர்புடையது. தமிழர்களின் நீர் மேலாண்மை, வாட்டர் மேனேஜ்மெண்ட் பற்றி விளக்குவது கல்லணை மற்றும் காஞ்சிபுர ஏரிகள். பின்வருவனவற்றுள் எது தொன்மையான நகரம் அல்ல? சென்னை. மதுரை, காஞ்சி, பூம்புகார் போன்றவை தொன்மையான நகரங்கள். சென்னை இந்தியாவின் முதல் மாநகராட்சி ஆகும். கீழடி அகழாய்வுகளுடன் தொடர்புடைய நகரம் எது? மதுரை. அசர்சன் ரீசன், காரணம் மற்றும் கூற்று. கூற்று: பூம்புகார் நகரத்திலிருந்து அண்டை நாடுகளுக்கு ஏற்றுமதியும் இறக்குமதியும் நடைபெற்றது. இந்த கூற்று மிகச் சரியானது. காரணம்: ஏனெனில் வங்காள விரிகுடா கடல் போக்குவரத்திற்கு ஏதுவாக அமைந்ததால் அண்டைய நாடுகளுடன் வாணிபம் சிறப்புற்றிருந்தது. காரணமும் கூற்றும் அதற்கான விளக்கமும் சரி. திருநாவுக்கரசர் கல்வியில் கரையில் என குறிப்பிட்ட நகரம் காஞ்சிபுரம். இது சரியான விடை. இந்தியாவில் 7 புனித தலங்களுள் ஒன்று என யுவான் சுவாங் குறிப்பிட்ட நகரம் காஞ்சிபுரம். இதுவும் சரியான விடை. நகரங்களுள் சிறந்தது காஞ்சிபுரம் என காளிதாசர் குறிப்பிட்டுள்ளார். அனைத்தும் சரி. நாளங்காடி என்பது இரவு நேர கடை என்பது தவறானது. சரியான விடை என்பது கொற்கை அருகில் உள்ள உவரியில் இருந்து முத்து ஏற்றுமதி செய்யப்பட்டது. இது சரியான விடை. ஏனெனில் பாண்டியர்கள் முத்து ஏற்றுமதி செய்வதில் வல்லவர்களாக இருந்தார்கள். பாண்டிய நாட்டு முத்திற்கு வெளிநாடுகளில் மிகுந்த மதிப்பு அந்த காலகட்டத்தில் இருந்தது.
தவறான தொடர். முதலில் சரியான தொடர்களை பற்றி பார்ப்போம். மெகஸ்தனிஸ் தன்னுடைய பயணக் குறிப்புகளில் மதுரையை பற்றி குறிப்பிட்டுள்ளார். இது சரியானது. யுவான் சுவாங் காலத்தில் தமிழ்நாட்டு நகரான காஞ்சிபுரத்திற்கு அவர் வருகை புரிந்தார். இதுவும் சரியானது. ஈராக் நகரம் பட்டினப்பாலையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுவும் சரியான விடை. கோவலனும் கண்ணையும் காஞ்சியில் வாழ்ந்தனர் என்பது தவறானது. சரியான இணை: கோயில் நகரம் காஞ்சிபுரம், கூடல் நகரம் என்பது மதுரை, தூங்கா நகரம் என்பது மதுரை, கல்வி நகரம் என்பது காஞ்சி, கோயில் நகரம் என்பது காஞ்சி. தவறான விடை. கீழ்கடல் என்பது அகில் அல்ல. வடமலை என்பது தங்கம் என்பது சரி. மேற்கு மலை என்பது மேற்கு மலையில் கிடைப்பது சந்தனம். தென்கடல் சிறப்பானது முத்து. அகில் என்பது ஒருவித வாசனை திரவியம். கைலாசநாதர் ஆலயத்தை கட்டியவன் ராஜசிம்மன். கோயில் நகரம் என அழைக்கப்படுவது காஞ்சி. மாசாத்துவான் எனும் பெயர் தரும் பொருள் பெருவணிகன். கோவலனின் தந்தை மாசாத்துவான். அவன் புகார் நகரத்தில் வாழ்ந்த பெருஞ்செல்வனாவான். சரியான விடை. பூம்புகாரில் நடைபெற்ற அண்டை நாட்டு வணிகத்தில் மூலமாக பண்பாட்டு பரிமாற்றம் நடைபெற்றது. இது சரியான விடை. மதுரையில் அல்லங்காடியில் பெண்கள் பயமின்றி இரவு நேரங்களில் பொருட்களை வாங்கிச் சென்றனர். இதுவும் சரியானது. நாளங்காடி என்பது பகல் நேர கடைகள், அல்லங்காடி என்பது இரவு நேர கடைகள். பல்லவர்கள் காலத்தில் எண்ணற்ற குடைவரக் கோயில்கள் அமைக்கப்பட்டன. அதுவும் சரியான விடை. போதி தர்மர் காஞ்சிபுரத்தைச் சேர்ந்தவர். சரியான விடை. ஏற்றுமதி என்றால் என்ன? ஏற்றுமதி என்பது ஒரு நாடு தன்னிடம் உள்ள உபரி பொருளை வேறொரு நாட்டிற்கு விற்பனை செய்வது ஏற்றுமதி ஆகும். இது எக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படுகிறது. இப்பாடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள காப்பியம் மற்றும் சங்கபாட நூலை குறிப்பிடுக. காப்பியம் சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை. சங்கபாட நூல் பட்டினப்பாலை. தொண்டை நாட்டில் தொன்மையான நகரம் எது? காஞ்சி. கிராமத்திற்கும் நகரத்திற்கும் உள்ள வேறுபாடு: கிராமத்தை விட நகரத்தில் மக்கள் தொகை அதிகமாக இருக்கும். Population and population density.
லோத்தல் நகரத்துடன் தொடர்புடைய நாகரிகம் எது? சிந்து சமவெளி நாகரிகம். லோத்தல் நகரம் ஒரு துறைமுக நகரம். இது குஜராத்தில் அமைந்துள்ளது. உலகின் தொன்மையான நாகரிகம் எது? மெசபடோமியா நாகரிகம். இந்தியாவின் பண்டைய நகரங்களை குறிப்பிடுக. இந்தியாவின் பண்டைய நகரங்கள்: ஜான்சி. ஜான்சி நகரம் உத்தரப்பிரதேசத்தில் அமைந்துள்ளது. இது ஜான்சி மாவட்டத்தின் தலைநகரம் ஆகும். இது உத்தரப்பிரதேசத்தின் அனைத்து நகரங்களோடும் சாலை மற்றும் இருப்பு பாதை மூலம் இணைக்கப்பட்டிருக்கின்றது. இந்நகரம் இந்திய அரசாங்கத்தினால் சிறந்த நகரங்களுள் ஒன்றாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்நகரம் ஜான்சி ராணி நகரம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஜான்சி கோட்டை, அரசு அருங்காட்சியகம், ராணி மஹால் ஆகியவை இங்குள்ள முக்கிய சுற்றுலா தலங்களாக கருதப்படுகிறது. பாடலிபுத்திரம் தற்போதைய பாட்னா நகரத்தை ஒட்டியுள்ளது. பாட்னா என்பது பீகார் மாநிலத்தின் தலைநகரமாகும். மௌரிய பேரரசு, நந்த பேரரசு போன்றவற்றின் தலைநகரமாக இந்நகரம் இருந்துள்ளது. தட்சசீலம் இந்தியாவின் பழமையான நகரங்களில் ஒன்றாக அமைந்துள்ளது. தற்போது இது பாகிஸ்தானில் உள்ளது. இது ஒரு கல்வி நகரம் ஆகும். உலகின் தலைசிறந்த பல்கலைக்கழகங்களில் ஒன்றாக இந்த நகரம் சிறப்புற்றிருந்தது. லோத்தல் குஜராத் மாநிலத்தில் சபர்மதி ஆற்றின் கிளை நதியின் கரையில் இந்நகரம் அமைந்துள்ளது. இது பழங்கால இந்தியாவின் ஒரு முக்கிய வணிக மையம் ஆகும். இங்கு கப்பல் கட்டும் தளம் ஒன்று அமைந்துள்ளது. இது சிந்து சமவெளி மக்களின் கடல் கடந்த வாணிபம் பற்றி எடுத்துக்காட்டுகின்றது. ஹராப்பா. இந்நகரம் 1921ஆம் ஆண்டு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களால் ஆர்ச்சியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா கண்டுபிடிக்கப்பட்டது. ஹராப்பா என்றால் இறந்தோர் மேடு என்று பொருள். சிந்து சமவெளி நாகரிகத்தின் அழிவுச் சின்னங்கள் இங்கு காணப்பட்டுள்ளன. இது ஒரு திட்டமிடப்பட்ட அமைக்கப்பட்ட நகர அமைப்பை ஒத்துள்ளது. இது தற்போது பாகிஸ்தான் நாட்டில் உள்ளது. தமிழகத்தின் பண்டைய நகரங்கள் பூம்புகார், மதுரை, காஞ்சி, வஞ்சி, தொண்டி, உறையூர், கரவூர், மாமல்லபுரம், தகடூர் மற்றும் காயல்பட்டணம். தமிழக நகரங்கள் பற்றிய அறிய உதவும் சான்றுகள் எவை? சிலப்பதிகாரம், மணிமேகலை மற்றும் பட்டினப்பாலை ஆகியவை பூம்புகாரை பற்றி குறிப்பிடுகின்றது. கிரேக்க வரலாற்றறிஞர் மெகஸ்தனிஸின் குறிப்பு மற்றும் சாணக்கியரின் அர்த்த சாஸ்திரம் ஆகியவற்றில் மதுரையை பற்றிய குறிப்புகள் உள்ளன.
காளிதாசர், திருநாவுக்கரசர் ஆகியோர் தங்களது பாடல்களில் காஞ்சியை பற்றி குறிப்பிட்டுள்ளனர். மணிமேகலையிலும் காஞ்சியிலும் சிறப்பை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. மதுரை ஆண்ட தமிழ் மன்னர்கள். மதுரையை பாண்டியர்களும் சோழர்களும் களப்பிரர்களும் ஆட்சி செய்தனர். இடைக்காலத்தில் பிற்கால சோழர்களும் பிற்கால பாண்டியர்களும் அவர்களுக்கு பின் நாயக்கர்களும் ஆட்சி செய்தனர். மதுரைக்கு வழங்கப்படும் வேறு சில பெயர்கள் தூங்கா நகரம், சங்கம் வளர்த்த நகரம், கூடல் நகரம். நாளங்காடி மற்றும் அல்லங்காடிக்கிடையே உள்ள வேற்றுமைகள். நாளங்காடி என்பது பகல் பொழுதிலான அங்காடி, அல்லங்காடி என்பது இரவு நேரத்து கடைகளாகும். காஞ்சியில் பிறந்த சான்றோர்கள் தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி மற்றும் போதி தர்மர் ஆகியோர் ஆவர். ஏரிகள் மாவட்டம். காஞ்சி ஏரிகள் மாவட்டம் என அழைக்கப்படுகிறது. காஞ்சி நகரை சுற்றிலும் நூற்றுக்கணக்கான ஏரிகள் வெட்டப்பட்டு நீர்த்தேக்கி வைக்கப்பட்டிருந்தன. எனவே காஞ்சிபுரம் ஏரிகளின் மாவட்டம் என அழைக்கப்பட்டது. ஈராக் நகரம் பற்றி குறிப்பிடுக. தற்போதைய ஈராக் பழங்காலத்திலும் மெசபடோமியா என்று அழைக்கப்பட்டது. இப்பகுதிதான் சுமேரிய நாகரிகத்தின் பிறப்பிடம் ஆகும். இது யூப்ரட்டிஸ் மற்றும் டைகிரிஸ் என்ற இரு நதிகளால் வளப்படுத்தப்படுகிறது. இது ஒரு முக்கிய வாணிக மையமாகும். ஈராக்கிற்கும் பிற நாடுகளுக்கும் இடையே இருந்த தொடர்பு பற்றி, வர்த்தகம் வாணிபம் உள்ளிட்ட தொடர்பு பற்றி பட்டினப்பாலையில் குறிப்பு உள்ளது. பூம்புகாரில் காணப்பட்ட வணிகம். பூம்புகார் ஒரு துறைமுக நகரமாகும். பெரு வணிகர்களும் பெருங்கடல் வணிகர்களும் நிறைந்த பகுதியாக பூம்புகார் விளங்கியது. இங்கு வணிகம் செய்ய கிரேக்கம், ரோம் உள்ளிட்ட பல நாடுகளைச் சேர்ந்த வணிகர்கள் இங்கு வந்த வண்ணம் இருந்தனர். வணிகத்தின் காரணமாக பலர் இந்நகரிலே தங்கியதால் இங்கு வெளிநாட்டவர் குடியிருப்புகள் தோன்றின. காஞ்சியில் பிறந்த சான்றோர்களின் பெயர். கவிஞர் காளிதாசர் நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கூறுகிறார். திருநாவுக்கரசரோ கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று கூறுகிறார். சீன வரலாற்றாசிரியரான யுவான் சுவாங் புத்தகயா, காஞ்சி போன்ற 7 இந்திய புனித தலங்களுள் காஞ்சிபுரம் ஒன்று என குறிப்பிடுகிறார். கோயில் நகரம். காஞ்சியிலுள்ள கைலாசநாதர் கோயில் புகழ்பெற்றது. பல்லவர் காலத்தில் ஏராளமான குடைவரை கோயில்களும் காஞ்சியில் கட்டப்பட்டுள்ளன. எனவே காஞ்சி கோயில் நகரம் என அழைக்கப்படுகிறது. காஞ்சிபுரம் கல்வியில் தலை சிறந்தது என்பதை காஞ்சியில் ஏராளமான பள்ளிகளும் புத்த விகாரங்களும் இருந்தன. சீன வரலாற்று ஆசிரியரான யுவாங் சுவாங் காஞ்சியிலுள்ள கடிகைக்கு கல்வி கற்பதற்காக வந்தார். திருநாவுக்கரசர் காஞ்சியை கல்வியில் கரையில்லாத காஞ்சி என புகழ்ந்துள்ளார். உலகின் மிக தொன்மையான நாகரிகம் மெசபடோமியா நாகரிகம். பட்டினப்பாலையின் ஆசிரியர் உருத்திரங்கண்ணனார். கைலாசநாதர் கோயில்கள் கட்டியவன் ராஜசிம்மன். பின்வருவனவற்றுள் எது ஒரு கல்வி நகரம்? காஞ்சி கல்வி நகரமாகும். புகார் இவர்களின் துறைமுகமாகும். சோழர்களின் துறைமுகம். பெருங்கடல் வணிகர் மாநாயகன் என அழைக்கப்பட்டான். சாணக்கியர் என்பவர் சந்திரகுப்தரின் அமைச்சர் ஆவார். சாணக்கியர் கௌட்டில்யர் எனவும் அழைக்கப்படுகிறார். விஷ்ணுகுப்தர் என்பது இவருடைய பெயராகும். பௌத்த துறவியான மணிமேகலை தனது இறுதி காலத்தை காஞ்சியில் கழித்தார். சிலப்பதிகாரத்தின் நாயகி மணிமேகலை ஆவார். இது தவறு. சிலப்பதிகாரத்தின் நாயகி கண்ணகி. தற்போதைய தஞ்சை முற்காலத்தில் சேர நாட்டின் ஒரு பகுதியாக இருந்தது. தவறு. பூம்புகார் சோழ அரசின் துறைமுகமாகும். சரி. சிலப்பதிகாரம் பூம்புகாரின் சிறப்பை கூறுகிறது. சரி. பல்லவர்கள் காலத்தில் பல குடைவரை கோயில்கள் கட்டப்பட்டன. சரியான விடை. பூம்புகார் நகரம் மற்ற நகரங்களிலிருந்து எவ்வாறு வேறுபட்டிருந்தது? பூம்புகாரில் ஒவ்வொரு சமூகத்தினருக்கும் தனித்தனியே குடியிருப்புகள் அமைந்திருந்தன. நீண்ட நேரான தெருக்களை கொண்டிருந்தது. இங்கு கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளங்கள் அமைந்திருந்தன. ஏரிகளின் மாவட்டம் எது? அதற்கு காரணம் என்ன? காஞ்சிபுரம் ஏரிகளின் மாவட்டம் என அழைக்கப்பட்டது. ஏனெனில் காஞ்சி நகரை சுற்றிலும் நூற்றுக்கணக்கான ஏரிகள் வெட்டப்பட்டு நீர் தேக்கி வைக்கப்பட்டது. இந்த ஏரிகள் கால்வாய்களுடன் இணைக்கப்பட்டிருந்தன. அதனால் தான் காஞ்சிபுரம் ஏரிகளின் நகரம் என அழைக்கப்பட்டது. நன்றி.